ஃபஸ்ட்டு கொஸ்டின், கீழ்கண்ட வாக்கியங்களை கவனி. கூற்று: திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர். ஒரு செய்தியை தெளிவாக தெரிவிக்கும் வாக்கியம் செய்தி வாக்கியம். கீழே குறிப்பிட்டுள்ள குறியீட்டில் சரியான விடையை தேர்ந்தெடு. ஆன்சர் ஏ. ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. மேலும் ஆர் என்பது ஏவிற்கு சரியான விளக்கம். செகண்ட் கொஸ்டின், நீடு துயில் நீங்க பாட வந்த நிலா என்ற தொடரால் அழைக்கப் பெறுபவர் யாருன்னா? Answer C Bharathiyar. ஐந்திலக்கணம் பேசும் நூல்? ஆன்சர் சி வீர சோழியம். அடுத்து, குறிஞ்சிக்கு டேஸ் என இவரை கூறுவர். ஆன்சர் சி கபிலர். அடுத்து, மருத நில மக்களின் நந்தா விளக்கம் என்னும் அடைமொழியால் வழங்கும் நூல் எது? ஆன்சர் பி பள்ளு. அடுத்து, குட்டி தொல்காப்பியம் என கூறப்படும் நூல் எதுனா? இலக்கண விளக்கம். அடுத்து ஏழாவது கொஸ்டின், துண்டு என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது? நான்மணிக்கடிகை. ஓங்கு எனும் அடைமொழி கொண்ட நூல் எதுனா? பரிபாடல். உரையாசிரிய சக்கரவர்த்தி என போற்றப்படுபவர் யாருன்னா? மு கோபாலகிருஷ்ணமாச்சாரி. கூத்தாற்றுப்படை என்னும் அடைமொழியால் அழைக்கப்படும் நூல் யாது? ஆன்சர் சி மலைபடுகடாம். பின்வருவனவற்றுள் வீரமாமுனிவர் எழுதாத நூல் எதுனா? சத்திய வேத கீர்த்தனை. தமிழ் தென்றல் என அழைக்கப்படுபவர் யாருன்னா? ஆன்சர் சி திருவிக்கா. குட்டி திருவாசகம் என்னும் அடைமொழியை கொண்ட நூல் எதுனா? திருக்கருவை பதிற்றுப்பந்தாதி. சின்னூல் என்னும் அடைமொழி கொண்ட நூல் எதுனா? நேமிநாதம். போர்க்களம் பாடுதல் என்ற துறையை சார்ந்த புறநூல் எதுனா? களவழி நாற்பது. விடுதலை போராட்டத்தின் போது சிறந்து விளங்கிய மணிக்கொடி இதழின் ஆசிரியர் பெயர் என்ன? பி எஸ் ராமையா. தமிழ்நாட்டின் வரலாற்று நாவலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யாருன்னா? கல்கி இரா கிருஷ்ணமூர்த்தி. தமிழ் கவிஞரின் அரசர் என்று அழைக்கப்படுபவர் யார்னா? திருத்தக்க தேவர். கலைமணி என்னும் புனைப்பெயரால் நாவல் எழுதியவர் யார்னா? கொத்தமங்கலம் சுப்பு. தமிழ் உபநிடதங்கள் என அழைக்கப்படுவது யாருடைய நூல்கள்னா? தாயுமானவர்.
பூங்காற்று தும்பி என யாரை அழைக்கிறோம்னா பாரதிதாசன். தென்னாட்டின் தாகூர் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னா வெங்கடரமணி. கீழ்கண்டவர்களில் வீடு வீடாக சென்று பிச்சை எடுத்து தமிழ் தொண்டு ஆற்றியவர் யாருன்னா ஆறுமுக நாவலர். கீழ்கண்டவற்றில் பொய்யா குலக்கொடி என இளங்கோவடிகளால் பாடப்பட்ட நதி எதுனா வைகை. இரட்டை புலவர்கள் என்று அழைக்கப்பட்டவர்கள் யாருன்னா இளஞ்சூரியன், முதுசூரியன். உயிர் இரக்கமே பேரின்ப வீட்டின் திறவுகோல் என்றவர் ராமலிங்க அடிகளார். சங்கம் மருவிய கால நூல்களை கீழ்கணக்கு என கூறும் பாட்டியல் நூல் எதுனா பன்னிரு பாட்டியல். பின்வருவனவற்றுள் வீரமாமுனிவர் எழுதாத நூல் எதுனா ஆசாரக்கோவை. திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு இக்கூற்றுக்குரியவர் யாருன்னா ஔவையார். பெற்ற தாயும் பிறந்த பொன்னாடும் நற்றவ வானினும் நனி சிறந்தனவே என பாடலடி யாருடையதுனா தேசிய கவி. தொடை மற்றும் தொடை விகற்பங்கள் எத்தனை வகைப்படும்னா எட்டுலேருந்து முப்பத்தி ஐந்து. ஓர் அடியுள் முதல் இரண்டு மூன்றாம் சீர்களில் முதல் எழுத்து ஒன்றி வருவது கூழை மோனை. பிரித்தெழுதுக. வரும் தாமரை அப்படிங்கிறது வருந்தா ப்ளஸ் மறை, வருந்து ப்ளஸ் ஆ ப்ளஸ் மறை, வரும் ப்ளஸ் தாமரை. அனைத்தும் சரி. சொல்லுக்கு முதலில் வரும்போது ஐகாரத்தின் மாத்திரை அளவு ஒன்றரை. வரும் வண்டி இச்சொல்லில் இம்மின் மாத்திரை வந்து கால். பிரித்தெழுதுக. கற்றீது அப்படிங்கிறது கல் ப்ளஸ் தீது. ஓர் எழுவாய் பல பயனிலைகளை கொண்டு முடிவது தொடர்நிலை தொடர். தவறானதை தேர்க. அரும்பெறல் அரும் ப்ளஸ் பெறல். மொழி எத்தனை வகைப்படும்னா மூன்று வகைப்படும். தன் பொருளில் முற்று வந்துள்ள வினை சொற்கள் முற்றுவினை. அடுத்து பொறுத்துக. விந்தன் அப்படிங்கிறது பாலும் பாவையும். கா சமுத்திரம் அப்படிங்கிறது சோற்று பட்டாளம். இந்திர பார்த்தசாரதிங்கிறது குருதி புனல். மூவாங்கிறது பெற்ற மனம். ஆன்சர் ஏ. சரியான இணையை தேர்ந்தெடு. குயில் பாட்டு அப்படிங்கிறது பாரதிதாசன். பின் வருவனவற்றுள் எது பொருந்தாததுன்னா குண்டலகேசி. சாதுவன் வாணிகம் செய்யும் பொருட்டு கடல் கடந்து சென்று குறிப்பு இடம்பெற்ற நூல் எதுனா மணிமேகலை. கற்பனை களஞ்சியம் என்று போற்றப்படுபவர் யாருன்னா சிவபிரகாச சுவாமிகள். உவமை கவிஞர் சுரதாவின் இயற்பெயர் என்ன? ராசகோபாலன். அடுத்து பொறுத்துக. சுரதா, எச்சில் இரவு, முடியரசன், பூங்கொடி, வாணிதாசன், கொடிமுல்லை, ஆலத்தூர் மோகனரங்கன், பள்ளிப் பறவைகள். Answer B.
அறநூல்களிலிருந்து ஆய்ந்தெடுத்து தமிழ் செய்யுள் கலம்பகம் என்னும் நூலில் தொகுத்து விளக்கம் அளித்தவர் யார்னா ஜி யு போப். ஆறுமுக நாவலரை வசன நடை கைவந்த வள்ளலார் என பாராட்டியவர் யார்னா பரிதிமாற் கலைஞர். குலசேகர ஆழ்வார் வடமொழியில் எழுதிய நூல் எதுனா முகுந்த மாலை. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.